வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இன்று நாம் ராகுகாலம் யமகண்டம் என்று சொல்கிறோமே, இந்த ராகுகாலம் யமகண்டம் எப்படி வந்தன என்று உங்களுக்கு தெரியுமா? நவக்கிரகங்களில் ஏழு கிரகங்கள் ஆட்சி செய்யும் ஏழு நாட்களை மட்டுமே ஒரு வாரம் என்கிறோம். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி. அப்படியானால் மற்ற இரண்டு கிரகங்களுக்கு நாட்களின் மீது ஆதிக்கமே கிடையாதா என்று ஒரு கேள்வி வரும். இதற்கு விடை தரும் ஒரு புராணக் கதை உண்டு. சூரியன் முதல் சனி வரையிலான ஏழு கிரகங்களுக்கு வரை நாட்களை பிரித்து தந்தார் பிரம்மா. ராகு கேதுக்களுக்கான சாயா கிரகங்களை இதில் சேர்க்கவில்லை. ராகுவும் கேதுவும் தவம் செய்து பிரம்மனை தரிசித்தனர். நவக்கிரகங்களில் இடம்பெற்ற தங்களுக்கு வார நாட்கள் ஏன் ஒதுக்கப்படவில்லை என்று கேட்டனர். வாரம் என்பதை ஒன்பது நாட்கள் என நிர்ணயித்து தங்களுக்கும் இரண்டு நாட்கள் ஒதுக்கிட வேண்டும் என்று ஆதிக்கம் செலுத்தும் அதிகாரத்தை தரும்படி கேட்டனர். அதற்கு பிரம்மா, நீங்கள் இருவரும் இரண்டு கிரகங்கள் அல்ல, ஒரே கிரகம்தான். ஒரு நாளை உங்களுக்காக ஒதுக்கினால் வார நாட்கள் எட்டாகும். இது காலக்கணக்கில் சிக்கலை உண்டாக்கும் என்பதால் உங்கள் விருப்பத்தை வேறு விதமாக பூர்த்தி செய்கிறேன் என்று கூறினார். ஒவ்வொரு நாளிலும் குறிப்பிட்ட நேரத்தை ஒன்றரை மணி நேரத்தை ராகுவுக்கும் ஒன்றரை மணி நேரத்தை கேதுவுக்கும் அவர்களுக்கு கொடுத்து அருள் புரிந்தார். ஒவ்வொரு நாளும் ராகு காலம் எப்போது, கேது காலம் எப்போது என பஞ்சாங்கத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். கேதுவின் காலத்தைத்தான் யமகண்டம் என்று குறிப்பிடுகிறோம். அதனால் அது யமனுக்குரிய காலம் என்றும் அதில் ஆபத்துக்கள் நேரும் என்றும் தவறாக எண்ண வேண்டியதில்லை. ஜாதகத்தில் ராகு கேது என்பது சர்ப்பங்களுக்கு சம்பந்தப்பட்டவை. இதனால் இந்த கிரகங்களுக்குரிய காலம் விஷகாலமாக கருதப்படுகிறது. எனவே சுபகாரியங்களுக்கு ஏற்ற காலமாக கருதப்படவில்லை. ராகு கேது என்பது தலையும் உடலும் மாறி நிற்கும் கிரகங்கள், அதாவது அரூபி என்பார்கள். இவற்றின் இந்த தன்மை மனதில் சலனத்தையும் செயலில் தடங்கலையும் தரும் என்பது நம்பிக்கை. ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய சூரிய சந்திர கிரண காலங்களிலும் ஆத்மா மனம் தொடர்பான செயல்பாடுகளில் சுணக்கம் உண்டாகும் என சுட்டிக்காட்டுகின்றன ஞான நூல்கள்.
அப்படியே ராகுகாலம் யமகண்ட வேளையிலும் சுணக்கம் உருவாகும் என்பது பெரியோர்கள் அனுபவத்தால் கண்டு சொன்ன உண்மை. எனவே ராகுகாலம் மற்றும் யமகண்டம் பொழுதுகளை சுபகாரியங்களுக்கு ஒதுக்கி வைக்கும்படி சொன்னார்கள். ராகு காலத்தில் புதிய காரியங்களை தொடங்கக்கூடாது என்றும் திருமணம் போன்ற சுபகாரியங்களில் முகூர்த்தத்தை வைக்கக்கூடாது என்றும் சாஸ்திரம் கூறுகிறது. மற்றபடி நமது தினசரி கடமைகளாக செய்யக்கூடிய கர்மாக்களை செய்யவும் ராகுகாலம் யமகண்டம் ஒரு தடையில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்படித்தான் ராகுகாலம் யமகண்டம் என்று பிரம்மாவால் பிரிக்கப்பட்டு ராகு கேது கிரகங்களுக்கு வழங்கப்பட்டது. இதை தெரிந்து கொண்டு ராகுகாலம் யமகண்டத்தை எந்த சுபகாரியத்துக்கும் நாம் தவிர்த்து விடு விடுவது நல்லது. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.